வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. அரசி ரெண்டு குடும்பத்து முன்னாடியும் நடந்த உண்மையை பூரா சொல்லிடுறாங்க. பாட்டி அதை நம்பல, வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்து, அரசிமா கடைசியா நான் கேக்குறேன், உண்மையை சொல்லுமா, உன் அண்ணன்க கிட்ட இருந்து உன் புருஷனை காப்பாத்துறதுக்கு தானே நீ அப்படி ஒரு பொய்ய சொன்ன அப்படின்னு பாட்டி கேட்க, இல்ல அம்மாச்சி, இம்புட்டு நாளா நான் சொல்லிக்கிட்டு இருந்த எல்லாம் தான் பொய், இன்னைக்கு நான் பேசினது எல்லாமே உண்மைதாங்கிறாங்க அரசி. எல்லாரும் அரசி சும்மா தான் சொல்லியிருப்பாங்கன்ற ஒரு எதிர்பார்ப்போட இருக்க அரசி மறுபடியும் இதை அழுத்தி சொல்ல எல்லாருமே அதிர்ந்து போய் பாக்குறாங்க. வேற ஏதாவது விஷயமா இருந்தா பரவாயில்ல, கல்யாண விஷயத்துல எப்படி ஒரு பொண்ணு இப்படி பொய் சொல்லுவா? கொஞ்ச நாளா இருந்தாலும் குமாரோட ஒரு வீட்டுல ஒரு ரூம்ல என்னால நம்பவே முடியல அப்படின்னு சூனியக்கார சுகன்யா சொல்ல, இந்த புள்ள வந்ததுல இருந்து குமாரோட நடவடிக்கையே சரியில்லை, அவனுமே ஒரு மார்க்கமா தான் இருந்தான், இந்த புள்ளையும் ஒரு மாதிரி தான் இருந்துச்சு, ரெண்டு பேரையும் பார்த்தா காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்ட மாதிரியே தெரியல அப்படின்ற சந்தேகம் எனக்கு அப்பவே வந்துச்சு அப்படின்னு மாறி சொல்ல, ஆமாண்டி எல்லாத்தையும் இப்ப வந்து சொல்லு, முழிக்கிற முழிய பாரு, ஏண்டி சந்தேகம் வந்த உடனே அப்பவே வாயை திறந்து கேட்க வேண்டியது தானே அப்படின்னு சக்திவேல் கேட்க, ஆமா கேட்டா அப்படியே உங்க புள்ள பதில சொல்லிட்டு தான் அடுத்த வேலை பாப்பான் பாருங்க, ஐயோ எனக்கு தலையே சுத்துது அப்படின்னு மாறி தலையில அடிச்சுக்க, இப்ப என்னங்க பண்றதுன்னு கேக்குறாங்க வடிவு. முத்து அமைதியா நின்னுட்டு இருக்க, என்ன பண்றதுன்னா தெரிஞ்சோ தெரியாமலோ இவளா முடிவெடுத்து இந்த வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சுட்டா, இங்கேயே இருக்கட்டுமேங்கிறாங்க பாட்டி. குமரவேலும் சக்திவேலும் திடு திடுன்னு பாக்குறாங்க. அது எப்படி அத்த கல்யாணமே நடக்கலன்னு சொல்றால, எந்த உரிமையில இருப்பா இங்க அவ அப்படின்னு மாறி கேட்க, இதுவரையில நடக்கலன்னா என்னம்மா, இனிமே நாம எல்லாரும் சேர்ந்து நடத்தி வச்சிருவோம் அப்படின்னு பாட்டி சொல்ல, இப்போ அதிர்ச்சி ஆகுறது அரசி. ஐயையோன்னு பதறாரு குமரவேல். அரசி ஒண்ணும் யாரோ இல்லையே, கோமதியோட மக தானே, குமாருக்கும் அத்தை மக முறை பொண்ணு, ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருவோம்பா அப்படின்னு பாட்டி முத்துவ பார்த்து சொல்ல, அரசியும் குமரவேலும் அதிர்ச்சியில ஐயையோன்னு அலறாங்க. அவங்க சத்தமே இல்லாம கண்கள்லயே அலற மத்தவங்களும் ரொம்பவே அதிர்ந்து போய் பாக்குறாங்க. என்னத்த பொசுக்குன்னு ஒரு முடிவு எடுத்துட்டீங்க, இதுக்கு உங்க பொண்ணு வீட்டுல சம்மதிப்பாங்களா அப்படின்னு சுகன்யா கேட்க, கோமதி வீட்டுல நான் பேசுறேன், பேசி இவங்க ரெண்டு பேரோட கல்யாணத்தை நான் நடத்தி வைக்கிறேன் அப்படின்னு பாட்டி சொல்ல, அத்தை என்ன அத்தை இது, கொஞ்சம் பொறுமையா இருங்க அத்தை அப்படின்னு வடிவ சொல்ல, இல்ல இல்ல இனி பொறுமையா இருக்கிறதுக்கு எதுவும் இல்ல, அரசிக்கு குமார் தானே ஆண்டவன் முடிச்சு போட்டு வச்சுட்டான் அப்படின்னு பாட்டி சொல்ல, டென்ஷன்ல இருக்க குமரவேல், அது ஆண்டவன் போட்ட முடிச்சு இல்ல அப்பத்தா, இவளா போட்டுக்கிட்ட முடிச்சு அப்படின்னு குமரவேல் சொல்ல, டேய் நீ இனிமே வாயை திறந்து எதுவும் பேசக்கூடாது சொல்லிட்டேன் அப்படின்னு பாட்டி மிரட்ட முகத்தை திருப்பிக்கிறாரு குமரவேல். அம்மாச்சி அப்படின்னு அரசி ஏதோ சொல்ல வர, நீ கொஞ்சம் சும்மா இருமா அப்படிங்கிற பாட்டி, முத்து இந்த பொண்ணு அரசிக்கும் நம்ம குமாருக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சிருவோம் ஐயா அப்படின்னு சொல்ல அவரு சக்திவேல பாக்குறாரு. ஏன் ஆத்தா, எதுக்கு எதுக்குன்னு கேக்குறேன். போயும் போயும் அந்த பிச்சைக்கார குடும்பத்துல கல்யாணம் பண்ணி விட்டு வந்திருக்கானே என் பையன்னு நானே அம்பட்டு வருத்தத்துல இருந்தேன். இப்பதான் உண்மை வெட்ட வெளிச்சமாயிருக்கு. இவளை அங்க அனுப்பி வச்சுட்டு அண்ணே அப்படின்னு சக்திவேல் கூப்பிட முத்துவேல் பாக்குறாரு. நீங்க பார்த்த அந்த கோடீஸ்வர வீட்டு பொண்ணு என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்னே அப்படின்னு கூச்ச நாச்சமே இல்லாம கேக்குறாரு சக்திவேல். அப்ப அரசியோட வாழ்க்கைக்கு யார் பதில் சொல்றது அப்படின்னு பாட்டி கேட்க, ஆத்தா கண்டவங்க வாழ்க்கைக்கெல்லாம் நாம ஏன் கவலைப்படணும், அனுப்பிடுங்க ஆத்தா, இந்த ஓடுகாலி அது குடும்பத்தோட போய் சேரட்டும் அப்படின்னு சக்திவேல் சொல்ல, புரியாம பேசாத சக்தி அப்படின்னு வான் பண்ணிட்டு முத்துன்னு பாட்டி கூப்பிடுறாங்க. அவரு நிறுத்துங்கன்ற மாதிரி கைய காமிச்சிட்டு, டேய் அந்த புள்ள சொல்றதெல்லாம் உண்மைதானே அப்படின்னு குமரவேல் கிட்ட கேட்க, ஆமா பெரியப்பா, ஒண்ணு விடாம எல்லாமே உண்மை, உங்க மேல சத்தியம் அப்படிங்கிற குமரவேல் அவரோட பார்வையை தாங்கிக்க முடியாம டக்குன்னு ஒரு ஸ்டெப் பின்னாடி போய், இல்ல என் மேல சத்தியம்னு அவர் தலையில கைய வச்சுக்கிறாரு. அன்னைக்கு ஊர்க்காரங்க முன்னாடி அந்த புள்ள நீதான் தாலி கட்டினன்னு சொன்னுச்சு, அப்பயே நீ வாயை திறந்து எதுவும் சொல்லல அப்படின்னு முத்துவேல் கேட்க குமரவேல் தலையை குனிஞ்சிட்டு நிக்கிறாரு. ஏய் ஏண்டா அப்பதான் மலையை முழுங்குன மாதிரி நின்னுகிட்டு இருந்த, இப்பவாச்சும் வாயை திறந்து சொல்ல அப்படின்னு கடுப்பா கத்துறாங்க மாறி. இல்ல அப்ப இருந்த சுச்சுவேஷன்ல சொல்ல முடியலங்கிறாரு குமரவேல். அப்படி என்னப்பா சூழ்நிலை அப்படின்னு வடிவு கேட்க, சொல்றேன், நான் இவளை விரும்பி எல்லாம் கூட்டிட்டு போகல, இவ கல்யாணத்தை நிறுத்தணுங்கிறதுக்காக தான் நான் நைட்டு ஃபுல்லா கடத்தி வச்சுட்டு காலையில கொண்டு போய் விட்டா இவ கல்யாணம் நின்னு போயிடும்னு செஞ்சேன். ஆனா இவளுக்கும் எனக்கும் கல்யாணம் நடந்துருச்சுன்னு ஒரு குண்டை போட்டுட்டா. அந்த அதிர்ச்சியில என்னால எதுவுமே செய்ய முடியல பெரியப்பா அப்படின்னு குமரவேல் திக்கி திணறி சொல்ல எல்லாரும் பயங்கர கோவமா பாத்துட்டு இருக்காங்க. கூறு கெட்டவனே, இன்னைக்கு அந்த புள்ள வந்து வாயை திறந்து பேசுற வரைக்கும் உனக்கு அதிர்ச்சி தெரியலையா அப்படின்னு மாறி குமரவேலை பார்த்து திட்டுறாங்க. ஏமா இவன் தான் பைத்தியக்கார மாதிரி ஏதோ பண்ணி வச்சிருக்கான், நீ எப்படிமா நீ எப்படிமா இப்படி ஒரு முடிவு எடுத்த, நீ பண்ணினது எவ்வளவு பெரிய விஷயம்னு தெரிஞ்சுதான் இப்படி பண்ணினியா அப்படின்னு வடிவு கேட்க, என் கல்யாணத்தன்னைக்கு காலையில நடந்ததெல்லாம் நீங்க மறந்துட்டீங்களா, இவரு என்னென்ன பேசினாருங்கிறது உங்களுக்கு ஞாபகம் இல்லையா அப்படின்னு அரசி கேட்க எல்லாருமே சங்கடமா தலையை குனிஞ்சிட்டு நிக்கிறாங்க. நான் நானா விரும்பி இவர் கூட போனதா சொன்னாரு, இவர் இல்லாம என்னால வாழவே முடியாதுன்னு சொன்னதா என்னென்னமோ சொன்னாரு, இன்னும் காது கொடுத்து கேட்க முடியாத அளவுக்கு பொய் சொன்னாரு. அம்பிட்டு நடந்த பிறகும் நான் இப்படி ஒரு முடிவு எடுக்கலன்னா இங்க என்ன நடந்திருக்கும்னு நினைக்கிறிய? அம்மாச்சி என் கல்யாணமே நின்னு இருக்கும், பரவாயில்ல அது கூட இருக்கட்டும். இவர் சொன்ன பொய்யால என் வீட்டு ஆளுங்க தான் அவமானப்பட்டிருப்பாங்க, நான் அவமானப்பட்டிருப்பேன். அதுக்கப்புறம் எங்களால வெளியில தலை காட்ட முடியுமா, நிம்மதியா வாழ முடியுமா? அதான் உங்க வீட்டு பையன் சொன்ன பொய்ய சரி பண்ண நானும் ஒரு பொய்ய சொன்னேன் அப்படின்னு அரசி சொல்ல அதிர்ந்து போய் பார்த்துட்டு இருக்காரு சக்திவேல். அடேங்கப்பா, பாண்டிய மக இவ்வளவு புத்திசாலியான்னு என்னைய கஷ்டப்படுத்திட்டு இவங்க சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சாங்கல்ல அதான் நானும் சந்தோஷமா இருக்க வேண்டாம், நீயும் சந்தோஷமா இருக்க வேண்டாம்னு சொல்லிதான் இங்க வந்து உட்கார்ந்தேன். வேற வழியே இல்லாம இங்க வந்து உட்கார்ந்துருக்கேன் அப்படின்னு அரசி சொல்ல எல்லார் மொழியும் வெளியே வர்ற அளவுக்கு அதிர்ந்து போய் பாத்துக்கிட்டு இருக்காங்க. இங்க பாண்டியன் வீட்டுல கோமதி நடுப்புற நின்று இருக்க, சுத்தி எல்லாரும் அங்கங்க நின்னுகிட்டு இருக்காங்க. அரசி தான் அவளுக்கும் அந்த பொறுக்கிக்கும் கல்யாணம் ஆகலன்னு சொல்றால, அப்புறம் எதுக்கு அந்த நரகத்துல வாழணும் அப்படின்னு கதிர் கேட்க, இதுல இந்த கிழவி அரசிய உள்ளர வேற கூட்டிட்டு போகுது, நீங்க எல்லாரும் அப்படியே பாத்துக்கிட்டு சும்மா நிக்கிறீங்க, எங்க வீட்டு பிள்ளைய நீ உள்ளர கூட்டிட்டு போறதுக்கு யாருன்னு கேட்டிருக்கலாம்ல அப்படின்னு குழலி பொறிஞ்சு தள்ளிக்கிட்டு இருக்க, இப்போ சுகன்யா மேடம் இங்க ஆஜராயிருக்காங்க. என்னதான் இருந்தாலும் அரசியும் குமாரும் முறைதானே, ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு அத்தை சொல்றாங்க அப்படின்னு சுகன்யா சொல்ல எல்லாரும் வெறுப்பும் அதிர்ச்சியுமா பாக்குறாங்க. இன்னைக்கு இருக்கு எல்லாருக்கும் அப்படின்னு கதிர் கிளம்பி வேகமா போவ, மாப்பிள மாப்பிள இரு மாப்பிள அப்படின்னு பழனி தடுத்து பிடிச்சி பழைய இடத்துல கொண்டு வந்து நிக்க வைக்கிறாரு. விடு மாமா என்ன அப்படின்னு கதிர் துள்ளிட்டு இருக்க, சொன்னா கேளு மாப்பிள, கொஞ்சம் அமைதியா இரு மாப்பிள, இரு மாப்பிள, நான் சொல்றதை கேளா, கொஞ்சம் அமைதியா தான் இரேன் அப்படின்னு பழனி சொல்ல, நாம அமைதியா இருந்தா அவங்க அவசரப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க, அப்புறம் எல்லாருமா சேர்ந்து அரசி வாழ்க்கையை நாசம் பண்ணிடுவாங்க அப்படின்னு கதிர் சொல்ல, ஐயோ தம்பி ஏன் இப்படி, கொஞ்சம் பொறுமையா தான் இருங்களேன், பொம்பளை பிள்ளை விஷயம் இல்ல அப்படின்னு மயிலு சொல்ல, ஆ இன்னும் எத்தனை நாளைக்கு பொறுமையா இருக்கிறது, அப்படி என்ன சாதிச்சிட போறோம் நாம, அந்த வீட்டுல அரசி ஒரு நொடி கூட இருக்க கூடாது, ஏய் நீ வாடா நம்ம கிளம்பலாம் அப்படின்னு குழலி கிளம்ப கதிரும் கிளம்புறாரு. ஏய் ஏய் மாப்பிள மாப்பிள பழனி தடுத்துட்டு இருக்க, டேய் அவ சொன்னதை கேட்டீங்கல்லன்னு கோமதி கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ சரவணனும் செந்திலும் ஓடி வர்றாங்க. சரவணன் அரசி எங்கன்னு கேக்குறாரு. அவங்க வீட்டுல இருக்காங்கறாங்க மயிலு. அவ ஏன் இன்னும் அங்கேயே இருக்கணும் அப்படின்னு சரவணன் கேட்க, அதத்தான் நானும் கேக்குறேன், அரசி ஏன் இன்னும் அங்க இருக்கணும், இதுல வேற அம்மாச்சி அவனுக்கும் அரசிக்கும் கல்யாணம்னு வேற பேசுறாங்க அப்படின்னு கதிர் சொல்ல, அப்படி மட்டும் ஒண்ணு நடந்துடவே கூடாது, அரசிக்கு ஏன் போய் அந்த பொறுக்கிய கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு செந்திலும் கோவமா கத்துறாரு. அம்மா ஏமா என்னம்மா இன்னும் பாத்துட்டே நிக்கிற, போய் அரசிய கூட்டிட்டு வாமா, போ போமா அப்படின்னு கதிர் கோபம் குறையாம கத்திக்கிட்டு இருக்க, இருங்கடா இருங்க அப்படின்னு கோமதி சொல்ல, அம்மா வாமா அப்படிங்கிற சரவணன், டேய் அம்மாவை எதுக்குடா நாம கேட்கணும், வாங்க நாமளே போலாம், அங்க எவன் தடுத்தாலும் அடிச்சு போட்டு அரசிய தூக்கிட்டு வந்துடலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் திரும்ப கூடவே செந்திலும் திரும்புறாரு. இந்த பக்கத்துல இருந்து கதிர் போக போக கதிரை டப்புன்னு புடிச்சுக்கிறாரு பழனி. இருங்கங்கிறாங்க கோமதி. சரவணன் பக்கத்துல வந்து என்னமான்னு பாக்க, இருங்கடா, மூணு வாரமா அவன் பொண்டாட்டியா அந்த வீட்டுல எதுக்கு இருந்தானே தெரியல, எனக்கு குழப்பமா இருக்குங்கிறாங்க கோமதி. ஏமா இருந்துட்டு போகட்டும், முதல்ல அரசிய வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டு அப்புறமா குழம்பிக்கோ என்ன அப்படின்னு குழலி எரிச்சலோட சொல்ல, ஏய் இருடி, கல்யாணமே ஆகல, ஆனா அம்மா கூப்பிட்டது எதுக்கு அவங்க பின்னாடி போகணும் அப்படின்னு கோமதி கேட்க, ஐயோ இவங்களுக்கு எப்படிதான் சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு குழலி சலிப்பா நிக்க, ஒருவேளை அரசி எதுவும் கோவத்துல அப்படி சொல்லியிருக்குமோ அப்படின்னு அஸ்திவாரத்தைய ஆட்டி பாக்குறாங்க மயிலு. அப்படிலாம் இருக்காது, அரசி முகத்தை பார்த்தாலே எனக்கு தெரியுது, அரசி இப்ப சொன்னதுதான் உண்மை. கல்யாணம் நடக்காமலே அந்த பொறுக்கி என் தங்கச்சிய அவ்வளவு டார்ச்சர் பண்ணியிருக்கான். கல்யாணம்னு ஒண்ணு நடந்திருந்தா என்னென்ன பண்ணியிருப்பான் அவன். காலையில கூட பார்த்தேன், ஏன் முன்னாடியே அரசி அடிக்க கை ஓங்குறான் அவன் அப்படின்னு கதிர் சொல்ல எல்லாருமே அதிர்த்து போய் பாக்குறாங்க. அவன் இருக்கிற இடத்துல அரசி இனிமே ஒரு நிமிஷம் கூட இருக்க கூடாது, வாங்க எல்லாரும் போய் அவளை கூட்டிட்டு வந்துடலாங்கிறாரு கதிர். கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு கூட்டிட்டு போன அம்மாச்சிக்கு தெரியுமா அவன் வேற ஒரு பொண்ணோட கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கான்னு? பேரனை பத்தி யோசிச்சு யோசிச்சு கடைசியில பேத்திய குழிக்குள்ள தள்ளிவிட பாக்குறாங்க அவங்க அப்படின்னு குழலி கோபத்துல கொந்தளிச்சுக்கிட்டு இருக்க, அங்க இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் அரசிக்கு தான் ஆபத்து, பிரச்சனை வரும்னு தெரிஞ்சே அரசி அங்க விட்டு வைக்க முடியாது அப்படின்னு செந்தில் சொல்ல, அண்ணே வாங்கண்ணே போலாம் அப்படின்னு கதிர் சொல்ல மூணு பேரும் மறுபடியும் திரும்புறாங்க. ஏய் ஏய் இருங்கடா மாப்பிள்ளைங்களா அப்படின்னு சலிச்சு போய் கதிரை புடிச்சு நிறுத்துறாரு பழனி. டேய் இருங்கடா சொல்றேன் இல்ல கொஞ்சம் இருங்க அப்படின்னு கோமதி சொல்ல சலிப்போட மூணு பேரும் வந்து நிக்கிறாங்க. ஆ என்னம்மா இருங்க இருங்கங்கிற அப்படின்னு குழலி கேட்க, ஏய் அப்படின்னு கத்திட்டு இருக்காங்க கோமதி. நீ எதுவும் பண்ண மாட்டேங்கிற, பண்றவங்களையும் விட மாட்டேங்கிற, என்னதாம்மா உன் பிரச்சனை அப்படின்னு குழலி கேட்க, ஏய் உங்க அப்பா கிட்ட நான் என்ன பதில் சொல்றது அப்படின்னு கோமதி கேட்க, ஷோ அப்படின்னு குழலி பார்த்துட்டு இருக்க, அம்மா நடந்ததெல்லாம் சொல்லுமா அப்படின்னு கதிர் சொல்ல, ஏய் அவ சொன்னதை கேட்டு எனக்கே தலை சுத்துதுடா, அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தா உங்க அப்பா என்னடா சொல்லுவாரு அப்படின்னு கோமதி கேட்க, அவர் சொல்றதுக்கு என்ன இருக்கு அப்படின்னு கதிர் கேட்க, டேய் என்னடா தெரியாம பேசிக்கிட்டு இருக்க, அவ என்னடானா கல்யாணம் நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு போனா, இப்ப என்னடானா நடக்கலன்னு அவ சொல்றா, கழுத்துல தாலியோட வந்து நின்னப்போ எம்புட்டு அவமானப்பட்டோம்டா நாம, அந்த கோபம் எல்லாம் உங்க அப்பாவுக்கு இருக்காதாடா அப்படின்னு கோமதி கேட்க, அம்மா அத பத்தி யோசிக்கிற நேரமா இது அப்படின்னு செந்தில் கேட்க, ஒருவேளை மயில் சொன்ன மாதிரி கதிருக்கும் அவனுக்கும் சண்டை நடக்காம இருக்க அரசி பொய் சொல்லியிருப்பாளோ அப்படின்னு கோமதி சந்தேகமா கேட்க, அம்மா இப்படியே ஏதாவது ஒண்ணு சொல்லுமா, டேய் நீங்க போய் கூட்டிட்டு வாங்கடா போங்கடா அப்படின்னு குழலி பிடிவாதமா சொல்ல, ஏய் என்னடி கூட்டிட்டு வாங்க கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு இருக்க, உங்க அப்பா என்ன சொல்லுவார்னு யோசிக்கவே மாட்டியா அப்படின்னு கோமதி சொல்ல, ஐயோ அம்மான்னு அழுத்துக்கிறாங்க குழலி. என்னையும் கேட்காம திமிரு பிடிச்சி அந்த வீட்டுக்கு போனா இப்ப அதே மாதிரி நீங்களும் திமிரு பிடிச்சி என்னைய கேட்காம அவளை அங்கிருந்து கூட்டிட்டு வர்றீங்களா அப்படின்னு கேட்பாரு இல்லைங்கிறாங்க கோமதி. என்னம்மா நீ, அப்பா கோவப்படுறதுதான் இப்ப பெரிய பிரச்சனையா அப்படின்னு குழலி கேட்க, இதோ பாரு யோசிக்க நேரம் இருக்கோ இல்லையோ எனக்கு பயமா இருக்கு, அவர் வந்துடட்டும், எந்த முடிவா இருந்தாலும் அவரே எடுக்கட்டும் அப்படின்னு கோமதி கரெக்டா முடிவா சொல்லிடுறாங்க. அக்கா மச்சாங்கிட்ட இந்த விஷயத்தை பத்தி சொன்னியா நீன்னு பழனி கேட்க, இல்லடா வீட்டுக்கு வாங்க ஒரு முக்கியமான விஷயம்னு சொன்னேன், என்ன விஷயம்னு நான் இன்னும் சொல்லல அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்க, வாசல் வெளிச்சமும் இவர் போட்டிருக்க ஒயிட் அண்ட் ஒயிட் ட்ரெஸ்ஸும் ஒரே மாதிரி இருக்க வாசப்படிக்குள்ள நுழைஞ்சு உள்ளர வர்றாரு பாண்டியன். அடுத்து என்ன நடக்க போகுதோன்னு எல்லாரும் அதிர்ந்து போய் பாக்குறத விட பழனி கொஞ்சம் கூடுதலா அதிர்ந்து போய் பாக்குறாரு. கொஞ்சம் கலக்கமும் குழப்பமுமா வர்ற பாண்டியன் கோமதி பக்கத்துல வந்து நின்னு எல்லாரையும் ஒரு தடவை பார்க்க எல்லாருமே பாண்டியனை பார்த்துட்டு இருக்காங்க. கோமதி என்னாச்சு, எதுக்கு என்ன அவசரமா போன் பண்ணி வர சொன்ன அப்படின்னு பாண்டியன் கேட்க, எங்க நான் சொல்றதை கேட்டு நீங்க அதிர்ச்சி ஆயிடக்கூடாது அப்படின்னு கோமதி சொல்ல, அதிர்ச்சி ஆயிடக்கூடாதா அப்படின்னு பாண்டியன் கேட்க, ஆ அப்படின்னு குழலி ஆரம்பிக்க போறாங்க. ஏய் அப்படின்னு கோமதி பார்க்க, இப்படி எல்லாம் சொன்னா அப்பா அதிர்ச்சி ஆயிட மாட்டாரா, நான் சொல்றேன் பாங்கிற குழலி கோமதி பக்கத்துல வந்து நின்னு, அப்பா நாங்க மூணு பேரும் கல்யாணத்துக்கு போயிட்டு வரும்போது வழியில குமார வேற ஒரு பொண்ணோட பார்த்தோம் அப்படின்னு குழலி சொல்ல திக்குன்னு பாக்குறாரு பாண்டியன். அவன் அரசிய கல்யாணம் பண்ணிட்டு இன்னொரு பொண்ணோட சுத்துறான்னு நினைச்சு அவன் வீட்டு வாசல்ல போய் நின்னு நியாயம் கேட்கணுங்கிறதுக்காக நாங்கெல்லாம் போனோம். அவன் ரொம்ப ஓவரா பேசிட்டான்ப்பா அப்படின்னு குழலி சொல்லிட்டு இருக்க, ஆமா மாமா அரசிய பிடிக்கல, அரசி ஒரு ஒட்டுண்ணி, அரசிய செருப்பு மாதிரி தான் நடத்துவேன்லாம் சொன்னா அப்படின்னு மயிலு பாயிண்ட் பாயிண்டா எடுத்து கொடுக்குறாங்க. ஆ அப்படிங்கிற குழலி கதிருக்கு கோபம் வந்து கல்ல தூக்கி போட போயிட்டான் அப்படின்னு குழலி சொல்ல பாண்டியன் கதிரை பார்க்க அவர் முகத்தை திருப்பிக்கிறாரு. அரசி நேரா வெளியில வந்து அவளுக்கும் குமரவேலுக்கும் கல்யாணமே நடக்கலன்னு சொல்லிட்டாப்பா அப்படின்னு அசராம ஒரு ஆட்டம்பாம தூக்கி போடுறாங்க குழலி. பாண்டியனோட முகம் அவரோட ட்ரெஸ் கலருக்கு போயிடுது. அவர் அப்படியே அதிர்ச்சியில சில மாதிரி நிக்க அடுத்தடுத்து நடந்ததெல்லாம் குழலி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் சொல்லி முடிச்சுட்டு கடைசியில பார்த்தா அவளே தாலிய தனக்குத்தானே கட்டிக்கிட்டேன்னு சொல்றாப்பா அப்படின்னு குழலி சொல்ல எல்லாரும் சங்கடமா பாண்டியனை பார்த்துட்டு இருக்க இப்போ அவரோட ஒத்த முகம் மட்டும்தான் மொத்த அதிர்ச்சியையும் காட்டுது. கல்யாணம்னு ஒண்ணு நடந்திருந்தா கூட அந்த அயோக்கியம் கூட வாழணும்னு இல்ல, அதான் ஒண்ணுமே நடக்கலையே, அப்புறம் இதுக்கு அரசி அங்க இருந்து கஷ்டப்படணும் அப்படின்னு கதிர் கத்திட்டு இருக்க பாண்டியன் அப்படியே பார்த்துட்டு இருக்காரு. தம்பி கல்யாண விஷயத்துல பொண்ணுங்க பொய் சொல்லுவாங்களா அப்படின்னு மயிலு சொல்ல சரவணன் அப்படியே கீழாவ ஒரு பார்வை பாக்குறாரு. ஒரு நிமிஷம் தயங்குற மயிலு, இல்ல உங்களுக்கும் குமாருக்கும் சண்டை வேண்டாம், அவனை நீங்க ஏதாவது பண்ணி நீங்க ஜெயிலுக்கு போயிடக்கூடாதுன்றதுக்காக அரசி அப்படி சொல்லியிருக்கலாம்ல, ஒரே நேரத்துல உங்க ரெண்டு பேரையும் காப்பாத்துறதுக்காக பொய் சொல்லி இருக்கலாம் அப்படின்னு மயிலு சொல்லிக்கிட்டு இருக்க எல்லாரும் ஒரு செகண்ட் அப்படி இருக்குமோன்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. டக்குன்னு மீனா இல்லக்கா அப்படின்னு சொல்ல, ஐயோ இவ என்ன குண்டை தூக்கி போட போறாளோ தெரியலையே அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் மீனாவை பாக்குறாங்க. கல்யாணம் ஆயிடுச்சுன்னு அன்னைக்கு அரசி சொன்னது எல்லாமே பொய் தான் அப்படின்னு மீனா சொல்ல இதுவரைக்கும் இருந்ததை விட அதிகமா அதிர்ச்சி அடையிறாரு பாண்டியன். நீ எப்படி இப்படி சொல்றங்கிற மாதிரி மயிலும் செந்திலும் மீனாவை பாக்குறாங்க. மீதி எல்லாருமே மீனா ஏன் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கிறா, இவளுக்கு என்னாச்சுன்ற குழப்பத்தோட பாக்குறாங்க. இன்னைக்கு சொன்னால அதுதான் முழுக்க முழுக்க நிஜம் அப்படின்னு மீனா சொல்ல இன்னும் மயிலு குழப்பமா பாத்துட்டு இருக்காங்க. எல்லாருமே இன்னுமா அதிர்ச்சியா பாத்துட்டு இருக்க, நீ எப்படி அம்புட்டு உறுதியா சொல்றேன்னு கேக்குறாரு செந்தில். மீனா கொஞ்சம் பயமும் தயக்கமுமா எச்சில் முழுங்கிட்டு இருக்க, குமரவேலை கல்யாணம் பண்ணாம தான் அரசி அந்த வீட்டுல இருக்கான்னு எனக்கும் அக்காவுக்கும் முன்னாடியே தெரியுங்கிறாங்க ராஜி. ராஜி சொன்னதை கேட்ட உடனே அந்த வீடும் தரையும் தட தடன்னு ஆடுது பாண்டியனுக்கு. வீட்டுல எல்லாருமே பூகம்பத்துல மாட்டின மாதிரி அதிர்ந்து போய் நிக்கிறாங்க. ஏய் உனக்கு எப்ப தெரியும்னு கேக்குறாரு கதிர். அரசிக்கு கல்யாணம் ஆன அடுத்த நாளே அப்படின்னு ராஜி சொல்ல எப்படின்னு நம்பாம கேக்குறாரு கதிர். அரசிக்கு கல்யாணம் ஆன அடுத்த நாள் நானும் ராஜியும் அரசிய கோவில்ல மீட் பண்ணி பேசணும் அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்க, இந்த வீட்டுல நாம வாழ்றதெல்லாம் வேஸ்டோ வேஸ்டாட்டிருக்கு, வீட்டுல மட்டும் இல்ல உலகத்துல வாழ்றதே வேஸ்ட் தானோ, நம்மளுக்கு தெரியாம இங்க என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு கோமதி வெறிச்சு பார்க்க அதை விட வெறுத்து போய் பார்த்துட்டு இருக்காரு பாண்டியன். அதுக்கப்புறம் நடந்ததை மீனாவும் சொல்ல வீட்டுல இருக்க ஒவ்வொருத்தரா அதை தனித்தனியா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு வழியா மீனா சொல்லி முடிச்சிட சுகன்யா ஐயோ நாம எங்க மாட்டிக்க போறோமோன்னு திரு திருன்னு முழிச்சிட்டு நிக்கிறாங்க. அதிர்ச்சியில இருந்து வெளியே வர்ற பழனி, ஏமா நான் தானே அவளை கோவிலுக்கு அழைச்சிட்டு வந்து விட்டேன், எங்கிட்ட கூட நீங்க ரெண்டு பேரும் எதுவும் சொல்லவே இல்லையே அப்படின்னு பதறி போய் கேக்குறாரு பழனி. அவகிட்ட பேசிட்டு தான் எங்கிட்ட ஆடினாளா இவ அப்படின்னு சூனியக்கார சுகன்யா மீனாவை முறைச்சிட்டு இருக்காங்க. அரசி சொன்னது நீங்க என் வீட்டுல சொல்லவே இல்ல அப்படின்னு செந்தில் கேட்க பாண்டியன் முறைச்சுக்கிட்டு நிக்கிறாரு. நாங்க சொல்லலாம்னு தான் நினைச்சோம், ஆனா எதையும் சொல்லக்கூடாதுன்னு அரசி எங்க கிட்ட சத்தியம் வாங்கிட்டாளே அப்படின்னு மீனா சொல்ல அதுக்குன்னு அப்படின்னு எரிச்சல் படுறாரு செந்தில். இதெல்லாம் காப்பாத்த வேண்டிய சத்தியமா, அதை தூக்கி எறிஞ்சிட்டு வீட்டுல சொல்லியிருக்கலாம்ல, இவ்வளவு பெரிய பிரச்சனை ஆயிருக்காதுல்ல அப்படின்னு டென்ஷன்ல கத்துறாரு கதிர். ஏய் என்னடி என்னடி நினைச்சிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும், ரெண்டு பேரும் என்ன பண்ணிருக்கீங்க, மறைக்கக்கூடிய விஷயமா இது அப்படின்னு கோமதி வந்து கேட்க அவளே மறைக்கணும்னு சொல்லும் போது நாங்க என்னத்த பண்ண முடியுங்கிறாங்க ராஜி. உம் ஆஹாஹாஹா, இதே மாதிரி இன்னும் எத்தனை ரகசியத்தை மறைச்சு வச்சிருப்பீங்களோ இந்த வீட்டுக்குள்ள தெரியலடி அப்படின்னு கோமதி சொல்ல அத்தை அப்படின்னு தயக்கமா கூப்பிட்டுட்டு இருக்காங்க ராஜி. இன்னும் எவ்வளவு ரகசியத்தை மறைச்சு வச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு கோமதி பயங்கர டென்ஷன்ல கத்த, ஆ நல்ல மருமகள்ங்கம்மா ரெண்டு பேரும், அரசிக்கு என்ன ஆனா என்ன, அவளோட வாழ்க்கை எப்படி போனா என்ன, ஆ நாத்தனார் தொல்லை இல்லாம சந்தோஷமா இருக்கணும்னு தானே யோசிச்சு வச்சிருக்கீங்க அப்படின்னு குழலி நாத்தனார் பெருமை தான் முக்கியம், இந்த பொசிஷன் தான் முக்கியம்னு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஐயோ அப்படி இல்ல அண்ணி அப்படின்னு ராஜி சொல்லிட்டு இருக்க, என்னடி அப்படி இல்ல அப்படின்னு கோமதி மிரட்டிட்டு இருக்க, சரி அதை விடு, ஆமா உங்க ரெண்டு பேருக்கும் எதுக்கு அவளை போய் பார்க்கணும்னு தோணுச்சு அப்படின்னு குழலி கேட்க பாண்டியன் அப்படியே முறைச்சு பார்த்துக்கிட்டே நிக்கிறாரு. அது அரசியும் குமாரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தாங்கல்ல, அப்ப அரசி சொன்னால குமார புடிச்சு போய் தான் கல்யாணம் பண்ணினேன்னு, அதை கேட்ட உடனே எங்களுக்கு சந்தேகம் வந்துருச்சு அப்படின்னு மீனா சொல்ல, ஆ சொல்லு தாயே அப்படிங்கிற மாதிரி குழலி பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா நாங்க அம்பா சமுத்திரம் போயிருந்தப்போ குமார பத்தி சதீஷ பத்தி நாங்க மூணு பேரும் நிறைய பேசினோம். குமாரோட உண்மையான முகத்தை புரிஞ்சுகிட்டதா அவ எங்க கிட்ட சொன்னா. சதீஷ கல்யாணம் பண்றதுதான் சரியான முடிவுன்னு அவ சொன்னா. அதுக்கப்புறம் அவ மனசு மாறினதுதான் எங்களால நம்ப முடியல, ஏத்துக்கவும் முடியல, அதனாலதான் போய் பார்த்து பேசணும் அப்படின்னு மீனா சொல்ல, ச்சே பாவி பைய, அந்த குமார் அம்பா சமுத்திரத்துக்கு வேற வந்தான் அப்படின்னு கோமதி உளறிட ஐயோன்னு அதிர்ந்து போய் பாக்குறாங்க பாண்டியனும் குழலியும். ஐயோ அப்படின்னு அதிர்ந்து போய் நெஞ்சில கைய வச்சுக்கிற மயிலு, குமார் அங்க வந்தானா, எப்ப வந்தான்னு மயிலு கேக்குறாங்க. வேகமா திரும்புற கோமதி, ஏங்க ஒரு நாள் அவன் வீட்டுக்கு வந்தான் ராத்திரி, அதை இப்ப நினைச்சாலும் அப்படின்னு கோமதி ஆரம்பிக்க செந்தில் ஷ் அப்படின்னு அம்மாவை கண்ட்ரோல் பண்றாரு. மெதுவா தோல்ல தட்டி கொடுத்து, அம்மா கொஞ்சம் அமைதி அமைதி அப்படின்னு அவரு கண்ணாலேயே சொல்ல கோமதி அப்படியே ஆஃப் பண்ணிடுறாங்க. அது அவன் வந்து பிரச்சனை பண்ணான்னு ஃபோன் பண்ணாங்க, அதான் நானும் கதிரும் கிளம்பி போனோம். அதுக்கப்புறம் அவன் அரசியோட வழியில குறுக்க வரமாட்டான்னு நினைச்சோம் அப்படின்னு செந்தில் சமாளிச்சு சந்தனம் பூச முயற்சி பண்ண, ஏய் என்னடா நீங்க ஆளாளுக்கு ஒவ்வொரு கதையா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, என்ன நடக்குதுங்க, எதுவா இருந்தாலும் முதல்லயே சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு பழனி பதறாரு. ஒரு வழியா அதிர்ச்சியில இருந்து கொஞ்சம் வெளியே வர்ற பாண்டியன், எல்லாரும் பேசி முடிச்சிட்டீங்களா அப்படின்னு கேட்க எல்லாரும் வாயை மூடிக்கிட்டு தலையை குனிஞ்சிட்டு அங்கங்க பார்த்துட்டு பயமா நிக்கிறாங்க. சை, இது என்ன குடும்பமா இல்ல வேற என்னாவதா? உங்க இஷ்டத்துக்கு ஆள் ஆளுக்கு ஒரு விஷயத்த பண்ணி வச்சிருக்கீங்க, இந்த லட்சணத்துல ஆள் ஆளுக்கு ஒரு ரகசியத்தை வேற மறைச்சு வச்சிருக்கீங்க அப்படின்னு அவர் கத்திட்டு இருக்க கோமதி, மீனா, ராஜி மூணு பேரும் தலையை குனிஞ்சு நிக்கிறாங்க. ஒரு பிரச்சனைன்னு வந்தா யாருக்கு என்ன பண்ணணும்னு கூட தெரியாது, மொத்தமா எல்லாத்தையும் கொண்டு வந்து ஏன் தலையில கொட்டிடுறது, இப்ப நான் என்ன பண்ணணும்னு சொல்லு அப்படின்னு சேர தூக்கி டொம்முன்னு போட்டுட்டு பயங்கரமான கோவத்துல எல்லாரையும் பார்த்துட்டு இருக்காரு பாண்டியன். கோமதி, நான் உன்னைய தான் கேக்குறேன், என்ன பண்ணணும் நான் இப்ப அப்படின்னு அவர் கத்த, அது அது மற்ற விஷயத்த கூட நாம அப்புறமா பேசிக்கலாமே, அரசு விஷயத்துல நாம உடனே முடிவெடுத்தாகணும் அப்படின்னு செந்தில் சொல்றாரு. அப்பா அவன் ஒரு ஃப்ராடுப்பா, அவன் அரசி அடிச்சே கொன்னுடுவான், அரசி அங்க இருக்க வேணாம்ப்பா, கூட்டிட்டு வந்துடலாம்ப்பாங்கிறாரு சரவணன். அரசியை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடலான்னு கதிரும் சொல்ல, ஆமாம்ப்பாங்கிறாரு சரவணன். அப்பா அப்பா நீங்க ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்கப்பா, தம்பிங்க போய் அவளை கூட்டிட்டு வந்துருவாங்கப்பா அப்படின்னு குழலி பக்கத்துல வந்து நின்னு சொல்ல, அப்பா அப்படின்னு வர்றாரு கதிரு. மாமா அப்படின்னு மீனாவும் முன்னாடி வர எல்லாரும் நில்லுங்க நிறுத்துங்கன்ற மாதிரி கைய காமிக்கிறாரு பாண்டியன். இப்ப அவரோட நிலைமை அடி தாங்கும் உள்ள மீது இடி தாங்குமா, இடி போல இத்தனை பிரச்சனை வந்தா என் மனம் தாங்குமான்னு நிக்கிறாரு. எதுவுமே பேசாம வீராவேசமா குடும்ப தலைவனா அவர் முதல்ல நடக்க, பின்னாடி எல்லாரும் வர்றாங்க. பாண்டியன் என்ன பண்ண போறாருன்னு தெரியல. நாளைய ப்ரோமோவுல வேல்ஸ் குடும்பத்து வாசல்ல வந்து நிக்கிற பாண்டியன் அரசின்னு கூப்பிடுறாரு. அரசி நம்ப முடியாம கூப்பிடுறது அப்பா தானான்னு திகைச்சு போய் பார்த்துட்டு இருக்க, ஏன்பா அரசின்னு மறுபடியும் பாண்டியன் கூப்பிடுறாரு. ஸ்கூல் விட்டு ஓடி வர்ற குழந்தைங்க மாதிரி அரசி ஓடி வந்து பாண்டியன் முன்னாடி நின்னு அப்பான்னு கூப்பிடுறாங்க. உன்னை பத்தி என்ன பத்தி எல்லாரையும் பத்தி யோசிச்சியே, உன் வாழ்க்கைய பத்தி கொஞ்சமாவது யோசிச்சியா? எப்படிப்பா எப்படிப்பா இவன் கூட வாழ முடியும்னு உனக்கு தோணுச்சு? இனிமே ஒரு நிமிஷம் கூட நீ இந்த வீட்டுல இருக்க கூடாதுப்பா, நம்ம வீட்டுக்கு வந்துரு அப்படின்னு ஒரு நல்ல பொறுப்புள்ள அப்பாவா பாண்டியன் தன்னோட மகளை கூப்பிடுறாரு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்றத நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.